எல்லாருக்கும் ஒரு நல்ல மனிதனாகவும் நல்ல ஒரு சாதனையாளராகவும் விளங்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். ரொம்ப புத்திசாலித்தனம் உள்ளவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். மற்றவங்களுக்கு நல்ல நண்பர், நல்ல ஒரு ஆலோசகர், நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்க நல்ல சிவப்பு நிறமுடையவங்களாக இருப்பாங்க. ரொம்ப சாமர்த்தியமாக பேசக்கூடியவங்க, ரொம்ப இனிமையான வார்த்தையிலேயே ரொம்ப திறமைசாலியாக பேசி மற்றவங்களுடைய மனதில் இடம் பிடிக்கக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்கூடயும் உங்களுடைய குணம் ஒத்து போகும். யாருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரம் ஒத்து போகாமல் இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இனிமையாக பேசி எல்லாருக்கிட்டையும் ரொம்ப பழகக்கூடியவங்க அப்படின்னு கூட இந்த மிதுன ராசி என்பர்களை சொல்லலாம். பெரும்பாலும் உங்களுக்கு ரெண்டு வகையான குணம் இருக்கும். உங்களுடைய ராசி சின்னமே பார்த்தீங்கன்னா இரட்டையர்கள். அது மாதிரி இவங்களுடைய குணம் ரெண்டு விதமாக இருக்கும். எல்லாருக்கிட்டையும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு குணம், நல்ல ஒரு சாதனையாளர், நல்ல ஒரு புத்திசாலித்தனமான ஒரு குணம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. எந்த அளவுக்கு வேகம் இருக்கோ அதே அளவுக்கு விவேகம் உடையவங்களாக இவங்க இருப்பாங்க. விகடமாக பேசும் தன்மை உடையவங்க. அடுத்தவங்க கிட்ட உரையாடும் போது கூட ரொம்ப மென்மையாக பேசி இனிமையான வார்த்தைகளால் அடுத்தவங்கக்கிட்ட நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடியவங்க. எல்லாருடைய மனதிலையும் ரொம்ப சீக்கிரமாக இடம் பிடிக்கக்கூடியவங்க அப்படின்னு இந்த மிதுனராசி என்பவர்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ரொம்ப உளி விழிப்புணர்ச்சியோடு இந்த காலகட்டத்தில் செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் பலம் ரொம்ப கேத்திரமாக இருக்கிறதுனால இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல மகிழ்ச்சி தர விஷயம், நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மனதில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஏன்னா கடந்த சில வருடங்களாகவே நிறைய இன்னல்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய துன்பங்கள் அனுபவிச்சுட்டு இருந்த நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இந்த துக்கங்கள், துன்பங்கள் எல்லாமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். சில சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் தீரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக உங்களுடைய பூர்வீக சொத்துல ரொம்ப நாளாக பிரச்சனையாகவே இருந்துகிட்டு இருந்திருக்கும். நீங்கள் ஒரு முடிவு பண்ணி ஒரு சில இதெல்லாம் செஞ்சுருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் வந்து சின்ன சின்ன இடர்பாடுகள், மறுபடியும் பிரச்சனை அந்த மாதிரி போயிட்டு இருந்திருக்கும். ஆனால் இப்போ வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் அந்த பூர்வீக சொத்தெல்லாம் பர்மனெண்ட்டாக உங்ககிட்ட கிடைக்கும். இந்த புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வருகின்ற நாட்களில் வெற்றியாக அமையக்கூடிய யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிதாக சொத்து வாங்கக்கூடிய அமைப்பும் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். தொழிலில் கூட நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். வியாபாரத்தில் ஒரு சிலர் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நல்ல ஒரு ஆனந்தம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். புதிய நட்பு வட்டாரம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். புதிய நண்பர்கள் மூலிமா நல்ல மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் அமையும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம், புதுவிதமான மனதில் ஒரு உத்வேகம், ஒரு சுறுசுறுப்பு, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பழைய நண்பர்கள், உங்களை விட்டு விலகி போன நண்பர்கள்லாம் மீண்டும் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அதே மாதிரி பழைய நண்பர்கள் மூலிமா ஒரு சிலர் பிஸ்னஸ் தொடங்குவீங்க. அதெல்லாம் ஓரளவுக்கு லாபகரமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்களை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய பிள்ளைங்க மூலிமா கூட ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம், பெருமைப்படுற மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பெண்களுக்கு பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கடந்த சில நாட்களாகவே சில பிரச்சனைகள், துன்பங்களை சந்திச்சுக்கிட்டு இருந்த நம்மளுடைய மிதுனராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு புகழ்ச்சி, அந்தஸ்து, கௌரவம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். அதையெல்லாம் சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். வீட்லேயும் கூட ஏதாவது ஒரு சுபமங்கல விரைய செலவு இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. பிள்ளைங்க மூலிமா ரொம்ப மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பிள்ளைங்க மூலிமா சின்ன சின்ன இடர்பாடுகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். அதெல்லாம் சரியாகி வருகின்ற நாட்களில் ரொம்ப சாதகமான பலன்கள், அவங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கோகுலாஷ்டமி அன்று வெண்பொங்கல் படைத்து கிருஷ்ண பகவானை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மிதுனராசி என்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். நானும் மோட்சக்காரகனுடன் செவ்வாய் இணைந்திருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே அதிகரிக்கும். முயற்சி பண்ணுவீங்க, என்னால் முடியாது அப்படின்னு ஒதுங்கி போக மாட்டீங்க. முயற்சி பண்ணி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தடைப்பட்டு வந்த வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டு பெறுவீங்க. எதிர்பார்த்த ஆதாயமும் கிடைக்கும். நினைத்ததை இந்த காலகட்டத்தில் சாதிக்க முடியும். ஜென்ம குரு அலைச்சலை கொஞ்சம் அதிகரித்தாலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வார். குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு நிம்மதியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் நீண்ட நாளாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பூர்வீக சொத்துல இந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு தகுதியான வரன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய இடம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ஓரளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால நல்ல ஒரு அந்தஸ்தை உரு உயர்த்துவார், நல்ல ஒரு செல்வாக்கை உண்டு பண்ணுவார், நெருக்கடிகளை கொஞ்சம் குறைப்பார், பல வழிகளில் வருமானத்தை கொடுப்பார். இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் குறையும். ரொம்ப சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் குருவோடைய பார்வை அவரோடு சேர்ந்து ராகுவும் இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு நல்ல உயரக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் கனவு வருகின்ற நாட்களில் நனவாகும். தந்தை வழி உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். புதிய இடம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய முயற்சி எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாகும். பணி செய்கிற இடத்துல கூட சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்திருக்கும். நம்ம வேலை செய்யலாமா இல்லை வேறு வேலை ஏதாவது தேடலாமாங்கிற ஒரு நிலைமைக்கு கூட நீங்கள் வந்திருப்பீங்க. அது எல்லாமே இனி மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பல சாதனைகள் வருகின்ற நாட்களில் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னே கூட சொல்லலாம். வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். தொழில் கூட நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. எந்த இடத்துல நீங்கள் அவமானப்பட்டீங்களோ, எந்த இடத்துல பல பிரச்சனைகளை சந்திச்சிங்களோ அந்த இடத்துல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும், நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நீண்ட நாளாக தள்ளி போன உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுடைய வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும் அப்படின்னே சொல்லலாம். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுநாள் வரையிலும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், நிறைய நெருக்கடிகள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த நெருக்கடிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். நினைத்த வேலையெல்லாம் கரெக்டான டைமில் செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் குறையும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், குழந்தைங்கக்கிடையே சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். அது எல்லாமே சரியாகும். இந்த குழப்பமான மனநிலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த குழப்பமான மனநிலை கொஞ்சம் மாறும். நல்ல ஒரு தெளிவுள்ள நபராகவும் நல்ல ஒரு தன்னம்பிக்கை தைரியம் உள்ள ஒரு நபராகவும் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பிற்கு திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். பிள்ளைங்க மூலிமா பெருமைப்படுற மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். சக மனிதர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. குறிப்பாக உங்களுடைய உறவுகளால் இருந்த பிரச்சனை கொஞ்சம் குறையும். வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயத்திற்கு போய் வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. பெருமாள் ஆலயத்திற்கு போகும்போது வெறுங்கையோடு போகக்கூடாது. துளசி மாலையோ அல்லது ஒரு தீபமோ வாங்கி வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். பெருமாள் ஆலயத்திற்கு போகும்போது ஆலயத்துக்குள்ளே சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் ஆலயத்துக்குள்ளே கொஞ்சம் நேரம் உக்காருவீங்க இல்லையா, அது வந்து பெருமாள் ஆலயத்துக்கு போகும்போது உட்காராம வர்றது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.